தீங்கு நாட்களை யோசித்து கலங்குகிறீர்களா? தேவன் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். தேவனே, எனக்கு இரக்கமாயிரும், உமது அடைக்கலத்திலே என் ஆத்துமா புகலிடம் பெறும். தீங்கு நீங்கும் அளவும் உமது செட்டைகளின் நிழலில் புகலிடம் பெறுவேன். சங்கீதம் 57:1. எவ்வளவு நிறைவான ஒரு முற்றிலும் முழுமையான ஒரு வாக்குத்தத்தம். தீங்கு நாட்களை யோசித்து, இல்லை என்றால் பலவிதமான தீங்கு சூழ்ந்திருக்கும் போது பல நெருக்கத்திலே, மனதிலே நெருக்கத்திலே காணப்படுகிறீர்களா? அப்படியென்றால் தேவன் இன்று நமக்கு கொடுக்கும் நற்செய்தி, அவருடைய சமூகம் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறது. அது அவருடைய சமூகம் எல்லா தீங்கிலிருந்தும் நம்மை பாதுகாத்து கொள்ளும். அன்பின் பரம தகப்பனே, பலவிதமான தீங்கு எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கும் போது அப்பா, எங்களை மட்டுமல்ல இந்த உலகத்தில் பலவிதமான தீங்குகளை பார்க்கும்போது தேவனே, நாங்கள் அமைதி பெறுவது உம்முடைய சமூகம் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக. ஆண்டவரே, இந்த பாதுகாப்புக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமென்.